வணக்கம். வருகின்ற புதன்கிழமை டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பூஜைகளானது அசோக் பில்லர் மல்லிகேஸ்வரர் ஆலயத்திலே என்னுடைய முன்னிலையில் சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. மேஷராசி முதல் மீனராசி வரை உள்ள பனிரெண்டு ராசி உள்ளவர்களும் இந்த பரிகார பூஜையில் கலந்து கொண்டு ஹோமங்களில் கலந்து கொண்டு தங்களுடைய நட்சத்திரம் பெயர்களை கூறி அர்ச்சனை செய்து கொள்வது என்பது நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை ஆண்டு காலங்கள் மகரத்தில் இருந்து கும்பராசியில் சனீஸ்வர பகவான் அமர்ந்து இரண்டரை ஆண்டு காலங்கள் ஆட்சி செய்ய போகிறார். எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில பிரச்சனைகள், பொதுவான பிரச்சனைகள் இந்த கும்பராசியில் அமர்ந்து இருக்கின்ற சனி பகவான் தர இருக்கிறார். அதாவது ஒருவர் தனியாக சென்று ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் கடினமாக இருக்கும். பல பேர் சேர்ந்து அந்த விஷயத்தை செய்தார்களேயானால் அது விரைவில் வெற்றி அடையும். அது இறைவனை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் மற்ற நல்ல காரியங்களாக இருந்தாலும் கூட்டு பிரார்த்தனை என்பது மிகவும் சிறப்பு. அந்த வகையிலே சென்னையில் அசோக் பில்லர் மல்லிகேஸ்வரர் ஆலயத்திலே இந்த சனிப்பெயர்ச்சி விழா கூட்டு பிரார்த்தனையாகவும் ஹோமங்கள், அர்ச்சனைகள், பூஜைகளுடன் நடைபெற இருக்கிறது. அன்றைய தினம் மாலை நடைபெறுகின்ற இந்த பூஜைகளில் தவறாமல் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சனீஸ்வர பகவானுடைய தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெற்று பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடன் நோயின்றி வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.